கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபல எழுத்தாளர், அவர் வேதாகமத்தை அதிகமாக ஆராய்ச்சி செய்து அதிலிருந்து பல கட்டுரைகளை எழுதுவார். அவருடைய நூல்கள் பலராலும் விரும்பி படிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அவர் தனது நூல்கள் சிலவற்றிலே பவுலப்போஸ்தலன் எழுதிய நிருபங்கள் எல்லாமே அவர் எழுதினதாக கருத முடியாது. அவற்றின் சில பகுதிகள் அவர் மரித்த பின்பு வேறொருவர் அல்லது அவருடைய சீசர்கள் எழுதியிருப்பார்கள். அவற்றின் நடை, கருத்து, பொருள் ஆகியவற்றிலே வித்தியாசம் காணப்படுகிறது என்று எழுதினார். அப்பொழுது மற்றவர்கள் எல்லாம் அப்படி சொல்ல முடியாது, பவுலப்போஸ்தலன் வெவ்வேறு சபைகளுக்கு வெவ்வேறு தேவை உள்ளவர்களுக்கு எழுதினார், வெவ்வேறு காலகட்டங்களிலே எழுதினார், வெவ்வேறு வயதிலே எழுதினார். எனவே நடை உடை வித்தியாசம் காணப்படுவது இயல்புதான் என்று வாதிட்டார்கள். ஆனாலும் அவர் பவுலப்போஸ்தலன் நிருபங்களில் ஒரு சில பகுதியாவது வேறொருவர் எழுதியிருப்பதாக நான் கருதுகிறேன் என்று ஆழமாய் சொல்லி வந்தார். அவர் மரித்து பல வருடங்களுக்கு பிறகு அவர் எழுதிய நூல்களை ஒரு அம்மையார் தீவிரமாக ஆராய்ச்சி செய்தார். அவர் ஆராய்ச்சி செய்து இப்படி எழுதினார்: இந்த நூல்களிலே பாதிக்கு மேல் அவர் எழுதியவை அல்ல, அவருடைய உதவியாளர்கள், இதில் உள்ள பொருள் சம்பந்தமில்லாத வேறு நபர்கள் எழுதி அதை ஈடு செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர் ஆரம்பத்திலே சொல்ல வந்த கருத்துக்களிலிருந்து பல கருத்துக்கள் மாறுபடுகின்றன. அப்பொழுது ஒருவர் சொன்னார், இவர் பவுலப்போஸ்தலன் நிருபங்களை அவர் எழுதியதல்ல என்று சொல்லுகின்றார், இவர் எழுதிய புஸ்தகங்களை இவர் எழுதியதில்லை என்று அடுத்த அம்மையார் சொல்லுகின்றார்கள். அப்படியானால் எதுதான் உண்மை? வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவரால் அருளப்பட்டிருக்கிறது, அதுதான் உண்மை. தேவ ஆவியானவர் நமக்கு அவற்றை கொடுத்திருக்கின்றார். அவற்றை ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிவதுதான் நம்மேல் விழுந்த கடமை. பவுலப்போஸ்தலன் எழுதியவற்றை அந்த காலத்திலேயே மறுதளிக்கிறவர்களும் அதை புரட்டுகிறவர்களும் இருக்கத்தான் செய்தார்கள். அவர்களை குறித்து பேதுரு எச்சரிக்கின்றார். எனவே ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து கர்த்தருடைய வசனம் இன்னதென்று நீங்கள் உணர்ந்து அதற்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லுகின்றார். ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் பதினைஞ்சு பதினாறு. மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாயிருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். அப்படியானால் பேதுரு சொல்லுகின்றார், மற்ற வேத வாக்கியங்களுக்கு இணையாக பவுல் எழுதிய வாக்கியங்கள் இருக்கின்றன. ஆனால் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறவர்கள் இதையும் புரட்டுகிறார்கள். அப்படியானால் நம்முடைய அப்போஸ்தலர் மூலமாக தேவன் வேதத்தை அருளி செய்தது நிச்சயமாய் இருக்கிறது.
தேவ ஆவியானவர் அவைகளை ஒன்று சேர்த்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். விசுவாசத்தை கீழ்ப்படிவதற்காக கொடுத்திருக்கின்றார். இது அவருடையதல்ல, இது இவருடையதல்ல என்று பிரிக்கும் வேலையை செய்வதற்கல்ல. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துவார். அவருடைய அந்த சத்தம் அது வேதாகமத்திலே இருக்கிறது. அதை நாம் அறிந்து அவருக்கு கீழ்ப்படிவோமாக. அதனால் கிடைக்கும் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.